அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். மணி சீரீஸில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. DANGER ZONEல மார்க்கெட் இருக்குன்னு சொல்லி செபியுடைய சேர்மேனே சொல்கிறாங்களே, அது உண்மையா? அண்ட் நீங்கள் ஒருவேளை mutual fund இல் பணத்தை போடுற மாதிரி இருந்தால் இப்போது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கூர்ந்து கண்டிப்பாக கவனித்து தான் ஆகணும். அந்த மாதிரி விஷயங்களும் என்னன்றதை ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வாரம் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய ஃபால் வந்தது. அந்த டைமில் எல்லாருமே ஐயோ அவ்வளோதான் மார்க்கெட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்படி தான் விழுவோம்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, எப்பா இது டேக்ஸ் ஹார்வெஸ்டிங் நடக்குது, மார்ச் எண்டு முடிய போதில்லை, எல்லாம் டேக்ஸ் ஹார்வெஸ்டிங், டேக்ஸை சேவ் பண்ணுறதுக்கெல்லாம் விற்கிறாங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு சைடில் என்னதான் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செபியுடைய சேர்மன் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா மார்க்கெட் அடுத்த நாள் ஏறிடுச்சு. ஓகேங்களா? செபியுடைய சேர்மன் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணி ஃபஸ்ட்டு எல்லா ஃபண்ட் ஹவுஸுமே எனக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை அந்த ரிசல்ட் வந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, லிக்விடிட்டின்ற ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஃபண்டை வச்சிருக்கோம், எனக்கு வந்து காசு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தேவைப்படுது, நம்ம வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறோம். ரெக்வஸ்ட் கொடுத்ததுலேருந்து ரெண்டு நாள்லேருந்து அஞ்சு நாட்களுக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வந்துடணும், லிக்விடேட் ஆகிடணும். இதுதான் டிஃபால்ட்டாக நடக்க வேண்டிய விஷயம். அந்த ஃபண்ட் ஹவுஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒன்று அவங்க மேனேஜ் பண்ணக்கூடிய ஏயும் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒன் டு டூ பர்சன்ட் வந்து கேஷாக வச்சிருப்பாங்க லிக்விடாக. ஸோ நீங்கள் கம்மியான ரெக்வஸ்ட் தான் வருதுன்ற பட்சத்தில் அந்த கேஷ் இருந்துச்சுன்னா அந்த கேஷ்லேருந்து எடுத்து கொடுத்துருவாங்க, ப்ராப்ளம் சால்வ்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸோ பாண்ட்ஸோ இதை விற்றுட்டு அந்த கேஷை கொடுப்பாங்க. இப்போ சிம்பிள் லாஜிக் புரிஞ்சிடுச்சிங்களா? இதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த லிக்விடிட்டியை டெஸ்ட் பண்ணுங்க, எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வந்து இந்த கேஷை ரெடி பண்ணி ஒருவேளை ரெக்வஸ்ட் வந்ததுன்னா கொடுக்க முடியும் அப்படின்றத எல்லா ஃபண்ட் ஹவுஸுமே வந்து டெஸ்ட் பண்ணி அந்த ட்ரஸ்ட் டெஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு பேரில் எனக்கு சப்மிட் பண்ணுங்கள், மக்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்றத போல் சொல்லியிருந்தாங்க. நிறைய மக்கள் இந்த மிட் கேப் ஸ்மால் கேப்பில் தான் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இங்கே ஒரு மிகப்பெரிய பபுள் உருவாகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு வேளை இந்த பபுள் வெடிச்சதுன்னா மார்க்கெட் கிராஷ் ஆகும் பொழுது மக்கள் பேனிக்கில் விற்க ஆரம்பிப்பாங்க. பேனிக்கில் விற்க ஆரம்பிக்கும் போது இந்த ஃபண்ட் ஹவுசஸ் கிட்ட அவங்களுடைய காசை திரும்ப கொடுக்க முடியுமா, இன்வெஸ்டர்ஸுடைய காசை ஆன் டைமில் கொடுக்க முடியுமா, அப்படி அவங்க கொடுக்கணும்னு நினைக்கும் போது எவ்வளோ நாள் டைம் ஆகும் அப்படின்றத எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்றதுனால தான் இந்த ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டை அவங்க பண்ண சொன்னாங்க. ஏன்னா மார்க்கெட் இப்போ எந்த திசையை நோக்கி போகுதுன்றதை நம்ம யாராலையுமே வந்து கணிக்க முடியல. திடீர்னு ஒன்று பார்த்தா சர்றன்னு இறங்குது, அடுத்த நாளே பார்த்தா டெக்கடி ஏறி வைக்காது, திரும்ப வந்து பறக்குமா இல்லை இறங்குமா அப்படின்றது யாராலையுமே வந்து கணிக்க முடியல. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நீங்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதற்கான ஒரு சில உங்களுடைய அதாவது இன்வெஸ்டர்ஸுடைய பாதுகாப்பை கருதி தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே மற்றவங்களை வந்து பண்ண சொல்கிறாங்க. செபி மட்டும் கிடையாது, நிறைய mutual fund ஹவுசஸும் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பல்க் பேமெண்ட் எங்கெல்லாம் வந்து ஸ்மால் கேப்லையும் மிட் கேப்லையுமே வந்து எங்கெல்லாம் வந்து இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வருதோ அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எஸ்ஐபியில் மட்டும்தான் அதுவும் ஒரு லிமிடேஷன் வச்சு இந்த அளவுக்கு தான் பண்ண முடியும் அப்படின்றது போலையும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே இன்வெஸ்டர்ஸுடைய சேஃப்டியை மனசில் கொண்டு மட்டுமே.
சரி, இதற்கான ரிசல்ட் என்னன்றது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது பதினேழாம் தேதி. ஸோ பதினஞ்சாம் தேதி ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ரிசல்ட் என்னன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? நிறைய கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு சில கம்பெனிஸ் இது மட்டும் சொல்கிறேன், நீங்கள் மற்றதெல்லாம் கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரு சில லிங்க்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நான் பார்த்து ஒரு சில வெப்சைட்ஸ் நீங்கள் அங்கேயும் போய் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது வந்து இப்போது ஒரு கம்பெனி பத்தாயிரம் கோடி மதிப்புள்ள ஃபண்டை வந்து மேனேஜ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருவேளை ஐயாயிரம் கோடி ஃபண்டை வந்து திரும்ப கேட்டு ரெக்வஸ்ட் வந்ததுன்னா எவ்வளோ நாளில் தர முடியும்? இல்லை இருபத்தஞ்சு பர்சன்ட், ஃபஸ்ட்டு சொன்னது ஃபிஃப்டி பர்சன்ட், இருபத்தஞ்சு பர்சன்ட் அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை திரும்ப கேட்டு ரெக்வஸ்ட் வந்ததுன்னா அதே எத்தனை நாளில் தர முடியும்? ஓகேவா? இதுதான் ரெண்டு சினாரியோ. இதுலேயும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிட் கேப்பில் இருக்கக்கூடிய ரெக்வஸ்ட் எவ்வளோ வந்ததுன்னா எவ்வளோ சீக்கிரம் தருவீங்க, இல்லை ஸ்மால் கேப்பில் வந்து ரெக்வஸ்ட் வந்ததுன்னா எவ்வளோ சீக்கிரம் தருவீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டகரி பிரிச்சிருக்காங்க. சரியா? புரிஞ்சிருச்சா? லாஸ்ட் ஒரு சில ஆண்டுகளாகவே ரொம்ப ஃபேமஸாக அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குவான்ட் mutual fund. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்வஸ்ட் எங்ககிட்ட வந்ததுன்னா ஸ்மால் கேப்பாக இருக்கும் பட்சத்தில் இருபத்தி ரெண்டு நாட்களில் நாங்கள் பணத்தை திரும்ப தந்துருவோம். அதுவே இருபத்தைந்து பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கேட்டாங்கன்னா லெவன் டேஸில் தந்துருவோம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இதுவே மிட் கேப்பாக இருக்கும் பட்சத்தில் ஆறு நாட்களில் நாங்கள் தந்துருவோம் ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் கேட்கும் பொழுது, இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டாக இருக்கும்போது த்ரீ டேஸில் வந்து நாங்கள் தந்துருவோம்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்ததாக ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்கும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னும் பொழுது ஸ்மால் கேப்பில் டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஆகும். இதுவே மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் டுவெல் டேஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. நிப்பான் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வெறும் ஸ்மால் கேப்க்கு மட்டும்தான் வந்து ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு நாட்கள் ஆகும் ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கேட்கும்போது டுவெண்ட்டி செவன் டேஸ். இதுவே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் டேஸ் ஆகுன்றதை சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐலையும் வந்து வெறும் ஸ்மால் கேப்புக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கேட்கும்பொழுது ஆறு நாட்கள் ஆகும்பா, அறுபது நாட்கள் ஆகும்பான்னு சொல்லியிருக்காங்க. அறுபது நாளா? சாப்பாட்டுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் ஓகே, லஞ்சுக்கு பாத் ஆனா. அது ஹிந்தியில் இருக்கிற காமெடி, தமிழில் மேட்ச் ஆகுமான்னு தெரில. சாப்பிட லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு தான் நம்மளும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி இது ஒன்றுத்துக்கு மட்டும் தான் டேட்டா வந்திருக்கு. இன்னும் நிறைய கம்பெனிஸ் டேட்டா வந்து ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போது இந்த டேட்டாவை பார்த்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுமா? அப்போ கம்மியாக இருக்கவங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா சின்ன கம்பெனிஸும் ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தந்துருவாங்க, இல்லை பெரிய கம்பெனி கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணி தந்துருவாங்க. ஸோ இந்த ஒரு டேட்டா அப்படின்றது இன்வெஸ்டர்ஸ் சேஃபாக ஃபீல் பண்ணுறதுக்கு, யாருக்கிட்ட எப்போ எவ்வளோ நேரத்தில் பணம் கிடைக்குன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணுன்றதுக்காக மட்டுமே இந்த டேட்டா. நீங்கள் ஒருவேளை லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். என்ன ஏதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விஷயம் என்னன்றது நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். இதனால் எந்த ஒரு விதத்துலையுமே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகியோ பேனிக் ஆகியோ உங்களுடைய டிசிஷனை வந்து எடுக்காதீங்க. நாலேஜை மட்டும் கேதர் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது, இல்லை ஏதாச்சும் வந்து பிழைகள் இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை நான் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நினச்சிங்கனாலும் தாராளமாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எதுவாக இருந்தாலுமே வரவேற்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க நல்ல வளங்கள்.